அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்த பெண்மணிகளின் குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில முதலாவதாக விருச்சிக ராசியினருடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தின்படி விருச்சிக ராசி என்பது எட்டாவது ராசியாகும். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதமும் அனுஷம் 4 பாதங்களும் கேட்டை 4 பாதங்கள் என மொத்தம் 9 பாதங்களில் பிறந்தவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பயணம் செய்யும் போது வேறு பெயர்களில் பயணிப்பது இவருக்கு மிகவும் பிடிக்கும். அது மட்டுமில்லாமல் ஊடுருவி பாயும் தன்மையும் வசியம் செய்யும் சக்தியும் கொண்ட கண்களை கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசினியர்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் மிக மென்மையான, அமைதியான, ஆனால் மிக உறுதியான குரலில் பேசக்கூடியவர்கள். தான் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். இந்த விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தான் யார், தன் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர். உறுதியான பலம் வாய்ந்த உடலமைப்பு பெற்றவர்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கூர்மையான மூக்கு உடையவர்கள். அவருடைய வெளித்தோற்றத்தில் மிகவும் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருப்பார்கள். இந்த குணம் எல்லோருக்கும் அமையாத, மற்றவர் பார்த்து பொறாமைப்படத்தக்க குணமாகும். எந்த உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டாத முகபாவத்தை கொண்டிருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் மற்றவர்களுடைய தன்மை, குணம் இவற்றை ஊடுருவி ஆராயும் குணம், பார்வையும் இவருக்கு இயல்பாகவே இருக்கும். விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செயலை செய்து முடிப்பதில் உறுதியும் தொடர்ச்சியான, ஆனால் வெளியில் தெரியாதபடிக்கு உறுதியான முயற்சியும் அதை இயல்பாகவே வைத்துக் கொள்ளும் மனோபாவமும் கொண்டவராக இருப்பார்கள். இது மற்றவர்களை எளிதில் ஏமாற்றிவிடும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எளிதில் காயப்படக்கூடிய மனநிலை கொண்டவராக இருந்தால் இந்த ராசிக்காரர்களிடம் கருத்தோ ஆலோசனையோ கேட்க வேண்டாம். ஏனெனில் இவர்கள் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் அது உங்களுடைய மனதை காயப்படுத்தலாம். அவர் பொய்யான புகழுரை கூற மாட்டார்கள். அவ்வாறு ஏதாவது நல்ல வார்த்தை சொன்னால் அது உண்மையானதாகவே இருக்கும். அந்த வகையில் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர் தன்னை முழுமையாக போற்றுபவரையும் எதிரிகளையும் தன்னகத்தை இழுக்கும் சக்தி கொண்டவர்கள். எதிரிகள் கூட இவரிடம் அடங்கி மரியாதை தரக்கூடியவர்கள். நன்மை மயக்கும் இனிமையும் நோயுற்றோரிடம் துன்பப்படுவோரிடமும் கருணையும் கொண்டவர்கள். மேன்மை, குளிர்ச்சி, கொதிக்கும் சூடு இவற்றை ஒருங்கே கொண்டவர்கள் இந்த விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும். சில நேரங்களில் மற்றவர்களை அடித்து நொறுக்கி அழிப்பதில் இன்பமும் காணக்கூடியவர்கள் அல்லது உயர பறந்து சாதிக்கும் தன்மையும் கொண்டவர்கள். பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர்கள்.
தோல்வி தன்னை மூழ்கடித்தாலும் பொறுமையாக அதிலிருந்து மீண்டு உயிரை முன்னேறும் ஆத்ம சக்தி படைத்தவர்கள். இந்த விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுக்கு பயம் என்பது கிடையாது. அது மட்டுமில்லாமல் உடல் வலி முதல் ஏழ்மை வரை எந்த துன்பத்தையும் நம்பிக்கையோடு சந்தித்து வெற்றி கொள்ளும் பலம் கொண்டவர்கள். இந்த விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனது உண்மையான நண்பர்களிடமும் தன் நம்பிக்கைக்குரியவர்களிடமும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆபத்திலிருந்து தன் குழந்தை, நண்பர், மனைவி போன்றோரை காக்க மிக துணிச்சலுடன் செயல்படக்கூடியவர்கள். அன்பான வெகுமதியை என்றும் மறக்க மாட்டார்கள். அது மட்டுமில்லாமல் தன்னை எதிர்ப்பவரையும் ஒரு தெரியாமல் அழித்து விடக்கூடியவர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த போட்டியிலும் வெற்றி பெற்று விடுவார்கள். தனக்கு ஒரு சிறு பாதகம் செய்தால் அவருக்கு பெரிய துன்பம் கொடுத்து என்றைக்கும் மறக்காமல் இருக்கும்படி செய்து விடுவார்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பழிவாங்கும் எண்ணம் ஆண்டுகள் கடந்தாலும் மறக்காது. இவர்கள் அதிக உழைப்பும் அதிக உடற்பயிற்சி, சோகமான எண்ணங்கள் ஆகியவற்றால் உடல் நலம் குன்ற வாய்ப்புகள் உண்டு. நீண்ட ஓய்வு, அமைதியான சூழல் இவை ஆரோக்கியம் பெற உதவிகரமாக இருக்கும். இவரது கணைய உறுப்புகள் மூக்கு, தொண்டை, இருதயம், முதுகுத்தண்டு, கால் போன்ற இடங்களில் நோய்வாய்ப்பட வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் நெருப்பு மற்றும் வெடி மருந்துகள், கதிரியக்கம் போன்றவற்றிலிருந்து விலகியே இருப்பது நல்லது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மதம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஆர்வம் காட்டுவார்கள். குறிப்பாக பிறப்பு இறப்பு குறித்த சிந்தனைகளையும் ஆழமாக கொண்டவர்கள். வீர தீரத்துடன் காரியங்களை செய்வதிலும் குடும்பத்துடன் ஆழ்ந்த பிணைப்பு கொண்டிருப்பதிலும் குழந்தைகளையும் எளியவர்களையும் காப்பதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு கட்டத்தில் பேசினால் கேட்போர் மந்திரத்தால் கட்டுண்டவர் போல் இவர் சொல்வதை செய்வார்கள். அவருடைய நோக்கத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். இந்த விருச்சிக ராசினியர்கள் நிதானமாக ஆனால் உறுதியான மற்றவர்களை தன் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியவர்கள். தனது ஆசைகளை குறிக்கோள்களை அடைவதில் பதட்டமின்றியும் கவனத்துடனும் மற்றவர் அறியாமலும் செயல்படக்கூடியவர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர் துன்பத்தில் இன்பம் காணும் ஒரு சில அறுவை சிகிச்சை மருத்துவர்களாக இவர்கள் இருந்தாலும் சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களாக உலகெங்கிலும் இருக்கும் பலர் விருச்சகத்தின் ஆட்சி பெற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிறப்பு இறப்பு குறித்து அறிவு பெற்றவர்கள். மனித வாழ்க்கையில் மனித உறவுகள் உணர்வுகளை தெளிவாக அறிந்திருப்பதால் சிறந்த துப்பறிவாளராகவும் இசையமைப்பாளராகவும் ஆழ்ந்த விஷயங்களை வலியுறுத்தும் இலக்கியவாதிகளாகவும் குணாதிசயங்களை சிறப்பாக வெளிப்படுத்தும் நடிகராகவும் இருக்கிறார்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனது போட்டியாளர்கள் எதிரிகள் அனைவரையும் தோற்கடிக்கும் வல்லமை பெற்றவர்கள்.
ஒரு புரியாத விஷயம் என்னவென்றால் விருச்சிக ராசி குழந்தை பிறப்பதற்கு முன்னர் அல்லது பின்னர், குறிப்பாக ஓராண்டிற்குள்ளாக அந்த குடும்பத்தில் ஒரு மரணம் நிகழும். இது 95% உண்மையாகவே இருக்கிறது. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண் ஆழமான புரிந்து கொள்ள இயலாத அழகும் காந்த போன்று ஈர்க்கும் தன்மையும் பெருமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர். இருந்தாலும் தான் ஆணாக பிறக்கவில்லை என்ற வருத்தம் கொண்டவர்கள். கவர்ச்சியான தோற்றமும் ஆண்களை மயக்கும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற உந்துதலை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள். அதே போல் தன் ஆசையை கட்டுப்படுத்தி கணவனின் அதிகாரத்தை முன்னிறுத்துவார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல விருச்சிக ராசி பெண்கள் ஆண் தன்மை கொண்டவர்கள். மனித எக்ஸ்ரே கதிர் போன்று ஊடுருவி பாயும் பார்வையும் அறிவும் கொண்டவர்கள். இவரை உங்களால் ஏமாற்ற இயலாது. அது மட்டுமில்லாமல் இத்தருணங்கள்ல இவரை நீங்கள் அவமானப்படுத்துதல் துயரம்தான் மிஞ்சும். பழிவாங்கும் எண்ணத்தை பதுக்கி வைத்து சரியான சமயத்தில் உபயோகிக்க கூடியவர்கள். தன் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டால் இவர் போன்று கோபத்தை வெளிப்படுத்துபவர் வேறு யாரும் இல்லை. அப்போது மிகுந்த அதிகாரத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் தன் காந்த கண்களால் உங்களை பார்த்தால் தவிர்ப்பது கடினம். விளைவு சாதா சரணாகதிதான். இந்த விருச்சிக ராசி பெண் ஆண் வலிமை இழந்திருப்பதை விரும்ப மாட்டார். தன்னை வலிமையாக ஆண்டு பெருமைப்படுத்தும் ஆணைத்தான் விரும்புவார்கள். இவரிடம் ஆண் மகன் தான், இவருக்கு நீங்கள் தான் வாழ்வில் முக்கியமானவராக மாறிவிடுவீர்கள். அழுத்தமான உணர்வுகள் உங்களுக்குள் கொந்தளித்தாலும் வெளியில் மிக சாதாரணமாக ஈர்க்கும் இயல்புடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள்.